மிக்க மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும், பார்வையாளராக அமர்ந்திருக்கும் என் பெற்றோர் மற்றும் அனைத்து பெற்றோர்களுக்கும், சமூக பணி கல்வி வளர்ச்சிக்காக திறன் மேம்பாட்டு போட்டிகளை வருடந்தோறும் நடத்தி வரும் மகாத்மா காந்தி நற்பணி மன்ற அறக்கட்டளைக்கும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இங்கு பேச அளிக்கப்பட்ட தலைப்பு குன்றென நிமிர்ந்து நில், குன்றென நிமிர்ந்து நில். உலகிலேயே மிகச்சிறந்த வரம் என்ன என்று கேட்க, மனித உருவெடுத்து எந்த ஒரு உடல் குறைபாடுகளும் இல்லாமல் பிறப்பதுதான் பெரிய வரம் என்று கூறினார் நம் அவ்வை பாட்டி. பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடியின் இவ்வரியானது குன்றென நிமிர்ந்து நில். அதே போல சந்தர்ப்பங்கள் வர வேண்டும் என்று காத்திராதீர்கள், குன்று போல நிலைத்திருங்கள், சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும் என்று அப்துல் கலாம் ஐயா சொன்னதை போல, எப்படி ஒரு குன்று புயல், மழை, வெயில், காற்று என எது வந்தாலும் அழிக்க முடியாத நிலைத்தன்மையை கொண்டுள்ளதோ, அவ்வாறே துன்பம், துயரம், துக்கம், ஏமாற்றம், மனசோர்வு என எது வந்தாலும் நம்மை அதை அழிக்காமல் நிலைத்தன்மையுடன் இருக்க வேண்டும். பண்பில் குன்று போல எழு என்பார்கள். பண்பில் குன்று போல எழு என்பார்கள். இத்தலைப்பானது அனைத்து வயதினருக்கும் பொருந்தும். இத்தலைப்பானது அனைத்து வயதினருக்கும் பொருந்தும். சராசரி பள்ளி மாணவன் தன் தினசரி வாழ்க்கையில் அனைவருக்கும் முன் ஆசிரியர் கேட்கும் கேள்விக்கு விடை தெரிந்தும் தவறா சொல்லிட்டேனா என்ற ஐயம் அவனை முடக்கிவிடும். அதே நேரத்தில் நிமிர்ந்து நின்று விடையை சொல்ல அவ்விடை தவறாகவே இருந்தாலும் அதை ஒரு முயற்சியாக எடுத்து கவலை கொள்ளாமல் இருப்பவனே குன்றென நிமிர்ந்து நிற்பான். முடிவில் மட்டும் பாராட்டல்ல, முயற்சிக்கே வெற்றி. முடிவில் மட்டும் பாராட்டல்ல, முயற்சிக்கே வெற்றி. எவன் ஒருவன் பயம் மறந்து தலை தாழ்த்தாமல் நேர்மையாக உழைக்கிறானோ அவனே குன்றென நிமிர்ந்து நிற்பான். சரி, அடுத்து கல்லூரி மாணவர்களான என் தோழர் தோழிகள், இதுவரை என்ன செய்தோம்? LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை காலை எழுந்து 9 மணிக்கு பள்ளிக்கு சென்று பாடம் கற்று வீடு வந்து வீட்டு பாடம் முடித்து பிறகு தூங்கி திரும்ப காலையில் எழுந்து இப்படியே 14 வருடங்கள் ஓடிவிட்டன. இதற்கிடையில் நமக்கு பிடித்த பெண்ணோ ஆணோ நம்மை பார்க்காவிட்டால் அதுவும் மனசோர்வு. அவ்வளவென்ன, அப்படிப்பட்ட பெண்ணோ ஆணோ வேறு ஒருவரை காதலித்து விட்டால் அவ்வளவுதான். தாடி வளர்த்து கூடவே தீய பழக்கங்களும் வந்துவிடும். வாழ்வில் ஒருத்தர் நிமிர்ந்து நிற்க அடிப்படை தேவையே கல்வியும் ஒழுக்கமும். கல்வி கற்க கற்க கசடற இளமையில் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அப்படி ஒழுக்கத்தின் தன்மையை கல்விதான் விவரிக்கிறது. விளைச்சல் தராத வயலும் ஒழுக்கம் தராத கல்வியும் வீண் என்பார்கள். விளைச்சல் தராத வயலும் ஒழுக்கம் தராத கல்வியும் வீண் என்பார்கள். கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தின் பயன் பண்பாடு. இப்படி அனைத்து கல்வியும் பிடித்த படிப்பை படித்து முடித்தாச்சு. அடுத்து பிடித்த வேலை, வருமானம், அது கிடைக்காவிட்டால் அவ்வளவுதான், அடுத்த நொடியே வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நொந்து போய் இதில் சிலர் இது போன்ற காரணங்களுக்காக தற்கொலை கூட செய்து கொள்கிறார்கள். எல்லோருமே மருத்துவரானால் செவிலியர் பணியை யார் செய்வது? எல்லோருமே இன்ஜினியர் ஆனால் கொத்தனார் சித்தாள் தொழிலை யார் செய்வது? எல்லோருமே நீதிபதியானால் வழக்கறிஞர் பணியை யார் செய்வது? அவரவர் வேலை அவரவர்க்கு பெரியது. அவரவர் அவரவர் வேலையில் வென்று முடித்து வர வேண்டும். அதே ஓயாமல் ஓயாமல் உழைக்கும் விவசாயியை பார்ப்போம். நம் நாட்டின் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எல்லையில் போராடி கொண்டிருக்கும் நம் இராணுவ வீரர்களை பார்ப்போம். அப்படியே அவர்களுக்கு வராத சோதனையா நம்மளுக்கு வந்துவிடும். அனைவரிடமும் அன்பு கொடுத்து அன்பு காட்டி நீ அன்பு காட்டி நிற்கையில் முதியோர், எளியவர், மாற்றுத்திறனாளி என்று அனைவரும் மனத்திலும் நீ குன்றென நிமிர்ந்து நிற்பாய். தாழ்வு தரும் இவ்வுலகத்தில் குன்றென நிமிர்ந்து நில் தோழர்களே. வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.